வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எங்கள் உள்ள கோவிலிலே குடியிருப்பாள். அருமை செய்யும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பார்கவி வாகதீஸ்வரி மாலினி. அரசு வேலைவாய்ப்புக்கு நாலு அஞ்சு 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 பத்து பதினாலு எட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு அஞ்சு முப்பது முப்பத்தி நாலு நாலு மூணு ஏழு. நீங்கள் விநாயகருக்கு திங்கக்கிழமை தோறும் ஒரு தேங்காயை கோயிலில் போய் உடச்சி அந்த தண்ணியை அரச மரத்துக்கு ஊற்றிட்டு ஒரு இலைய வாழை இலை மாதிரி சின்ன இலையில ஒரு கை அரிசியை பரப்பி அந்த தேங்காய் முறி ரெண்டையும் வச்சு அது நிறைய தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி நாலு புறமும் திரி போட்டு சந்தனம் குங்குமம் கோயிலே இருக்கும் தொட்டு வச்சு விளக்கு ஏற்றிட்டு வாங்க, அரசு வேலை கிடைக்கும். ஒரு அஞ்சு திங்கக்கிழமை நீங்கள் இப்படி செய்யணும். அஞ்சு திங்கக்கிழமை செஞ்சு இந்த பேர் நட்சத்திரக்காரங்க இதை சொல்லி அர்ச்சனையும் பண்ணிட்டு வாங்க. சிவனுக்கு திங்கக்கிழமை தோறும் ஒரு கை வில்வம் கொண்டுட்டு போய் வில்வார்ச்சனை செய்யுங்க, அரசு வேலை கிடைக்கும். அஜய்குமார் ஒம்பது பத்து பத்தொம்போது இருபது இருபத்தெட்டு ரெண்டும் முப்பது முப்பத்தி நாலு நாலு மூணு ஏழு. அஜய்குமாருக்கு விநாயகர் தான் வராரு. சித்ரா செல்வம் என்ன செய்யுங்க, திங்கக்கிழமை தோறும் இவருக்கு விநாயகர் கோயிலில் போய் அர்ச்சனை கொடுங்க. ஒரு தேங்காய் செதறுகாய் போடுங்க. வேலை கிடைக்கணும்னா விநாயகருக்கு மூணு செதறுகாய் போடணும். செய்வீங்களா? மூணு செதறுகாய் தேங்காய் போட்டிங்கன்னா வேலை கிடைக்கும், திருஷ்டி விலகும். மாதந்தோறும் ஒரு தேங்காய் நீங்கள் செதறுகாய் போட்டிங்கன்னா கண் திருஷ்டி விலகும். ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, கண் திருஷ்டிக்கு என்னம்மா செய்கிறதுன்னு. மருதாணி விதை கொத்தா பார்த்தீங்கன்னா பறிச்சுட்டு வந்து வாசல் நிலவுல தொங்க விடலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அதில் உப்பு போட்டு வாசலில் வச்சுட்டிங்கன்னா கண் திருஷ்டி விலகும். வெட்டிவேர் விநாயகர் பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும், ஃபேன்சி ஸ்டோர்களில் கிடைக்கும். அந்த வெட்டிவேர் விநாயகரை வாசலில் மாட்டலாம். செய்வீங்களா?
வீட்டில் வாஸ்து குத்தம் இருக்குது, என்ன செய்யன்னு நீங்கள் தவிக்கிறீங்களா? ஒரு ஆஞ்சநேயர் படத்தை மாட்டுங்க. ஒரு ஸ்டிக்கர் கிடைச்சாலும் கூட ஒட்டி வச்சிருங்க. ஆ நன்றி நன்றி. தவறாமல் செய்யுங்க. செய்ய செய்யவே க பலன் கிடைக்கும். மனசில் பக்தியோட இறைவனை வேண்டிக்கிட்டே செய்யுங்க. வீட்டில் விநாயகர் பாடல்கள் போட்டு கேளுங்க, நல்லது. விக்னங்கள் தீர்ப்பவர் விநாயகர். விநாயகருடைய காரிய சித்தி மாலையை தினமும் சொன்னீங்கன்னா காரிய தடைகள் விலகும். பந்தம் அகற்றும் அனந்த குணம் பரப்பும் எவன்பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டு அதை பாடணும். கடகராசி புனர்பூச நட்சத்திரம். இது வந்து கடகராசி இப்போ வந்து குரு ரெண்டாம் பார்வையாக பார்க்காருமா, ரொம்ப நல்ல நேரம் உங்களுக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரங்கனால காலையில் எழும்பும்போது நீங்கள் உங்கள் உள்ளங்கையை பார்த்துக்கிட்டு எழும்புங்க. டக்குன்னு அவர் முகத்தை பார்க்காதீங்க, உங்கள் பையன் முகத்தை. எப்படியும் ஒரு ராசிக்காரங்க வீட்டில் இருப்பாங்க. தந்தை மகன் இருப்பாங்க, சகோதரி சகோதரன் இருப்பாங்க. காலையில் எழும்புனது இல்லை பார்க்குற மாதிரி ஒரு சாமி படம் மாட்டி வச்சுருங்க. அந்த சுவாமி படத்தை பார்த்துக்கிட்டே எழும்புங்க, பிரச்சனை இல்லை.